ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் ஆறாவது ராசியாக இருக்கக்கூடிய கன்னி ராசி நேயர்கள் அனைவருக்கும் பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி அமாவாசை நடக்கிறதுக்கு. இந்த அமாவாசைக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் நிறைய விதமான மாற்றங்கள் எல்லாம் நடைபெற போகுதுங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்னென்ன மாதிரியான விஷயங்களை முக்கியமாக செய்யணும், செய்யக்கூடாது, குறிப்பாக கிரகங்களின் அமைப்பானது எங்கெங்கே அமைஞ்சிருக்கு, இதனால் என்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் நீங்கள் பெற போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சிவபெருமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த சமயம் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே சிவபெருமான் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசி நேயர்கள் எப்படிப்பட்டவங்களாக காணப்படுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமைதியின் மறு உருவம் கன்னி அப்படின்னே சொல்லலாங்க. அமைதியாகவே இருந்துட்டு நிறைய விதமான விஷயத்தில் வெற்றி பெறுவாங்க. அதாவது சைலண்ட் மட்டும்தான் இவங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அடித்தளமாகவே அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. யார் மனசையும் புண்படுத்தவே மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் எப்பொழுதுமே சிரித்த முகத்தோடு இவங்க வந்து எப்பயும் காணப்படுவாங்க. யாருக்கிட்ட எடுத்தெறிஞ்சு பேச மாட்டாங்க. மனசில் ஒன்று வெளியே ஒன்று அப்படின்ற காரியமே இவங்ககிட்ட செல்லுபடியாகுது. என்ன விஷயமோ அதை டக்கு டக்குன்னு சிரிச்சுக்கிட்டே சொல்கிற ஒரு மனப்பக்குவம் அப்படிங்கிறது இயற்கையாகவே இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்கும். அதே போல் கன்னிராசி அன்பர்கள்ட்ட நீங்கள் ஒரு கனெக்டில் இருந்தீங்க, ஒரு ஃப்ரெண்ட்ஸு, ஒரு அக்கா அந்த மாதிரி இருந்தாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்கவுங்களுக்குன்னு ஒரு இடம் கொடுத்து அவங்கள அந்த இடத்துல வச்சுருப்பாங்க. மனம் நோகாமல் நடந்துப்பாங்க, காயப்படாமல் பேசுவாங்க. சொல்லப்போனால் இவங்களை நீங்கள் வந்து சிரித்த முகத்தோட பார்த்தது தான் அதிகமாக இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்பவும் சிரிச்சுட்டு மற்றவங்ககிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. கோபம் அதிகம் அவங்க படமாட்டாங்க. கோபத்தை கூட சிரிப்பால் தான் அவங்க காட்டுவாங்க. அந்த அளவுக்கு குணம் படைத்தவங்களாக தான் இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. இப்படிப்பட்ட அன்பர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான பலன்கள்லாம் அடைய போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் கன்னிராசி நேயர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க.
ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் காணப்படும். எதிரிகளின் சூழ்ச்சிகளை முறியடிப்பீங்க. வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அப்படிங்கிறது ரொம்ப அதிகரிக்கும். உறவினர்களும் நண்பர்களும் மிகவும் உதவிகரமாக உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் இருப்பாங்க. திருமணம், வளைகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகளால் வீட்டில் மகிழ்ச்சி நிலவக்கூடும். இன்னும் சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மாத பிற்பகுதிக்கு மேலே உறவினர்கள் வகையில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட சாத்தியம் உள்ளதால் பொறுமையோடு இருப்பது அவசியமான ஒரு விஷயமா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பார்க்கப்படுது. புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. குடும்பத்தோடு வெளியிடங்களுக்கு சென்று வருவீங்க. விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மாதத்தின் பிற்பகுதிக்கு மேலே எதிரிகளால் பிரச்சனைகளும் கடன் தொல்லைகளும் ஏற்படக்கூடும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். இன்னும் சிலருக்கு வெளியூர், வெளி மாநில புண்ணிய தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டாகும். குடும்ப பெரியவர்களின் அறிவுரையின்படி நடந்து கொண்டு அவர்களின் ஆதரவை இந்த காலகட்டத்தில் பெறுவீங்க. மேலும் அலுவலகத்தில் சக ஊழியர்களிடம் செல்வாக்கு அதிகரிக்கும். பணிகளில் அவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். மேலதிகாரிகளின் அன்பும் ஆதரவும் உங்களை உற்சாகப்படுத்தும். மேலும் அலுவலகத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரப்போகுது. புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளில் நீங்கள் இந்த காலகட்டத்தில் தாராளமாக ஈடுபடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய கன்னிராசி பெண்மணிகளுக்கு இந்த காலகட்டத்தில் உறவினர்களுக்கிடையே மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும். தோழர்கள் வட்டாரத்தில் உங்களுடைய செயல்பாடுகள் பாராட்டப்படும். கணவரின் அன்பும் ஆதரவும் மனதுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். பணிக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். சொந்த தொழிலில் ஈடுபட்டிருக்கும் பெண்கள் தங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்த எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலுமே சாதகமாக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் 2, 3, 4ஆம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்வில் தொடர்ந்து முன்னேற்றத்தை சந்தித்து வரும் உங்களுக்கு இந்த காலகட்டமானது அதிர்ஷ்டகரமான காலகட்டமாக கண்டிப்பாக இருக்க போகுதுங்க. அதாவது உங்கள் ராசிநாதன் சூரியனும் சனி பகவானும் தடைப்பட்ட வேலைகளை எளிதாக ஒவ்வொன்றாக வேலைகளாக இப்பொழுது எளிதில் நடக்கும். உங்களுடைய நீண்ட நாள் கனவு நனவாகும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு எதிர்பார்த்த மாற்றங்கள் கிடைக்கும். உடலில் இருந்து நலிவு உண்டாகும். ஆரோக்கியமாக செயல்படக்கூடிய நிலை உண்டாகும். நீங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியும் வெற்றியாகும். ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரித்து வரும் கேதுவிற்கு பாக்கிய குருவின் பார்வை உண்டாவதால் குழப்பங்கள் அனைத்தும் விலகப் போகுது. வியாபாரத்தில் எதிர்ப்புகள், பிரச்சனைகள், போட்டிகள் எல்லாமே காணாமல் போக போகுதுங்க. மேலும் இழுபறியாக இருந்த வழக்கு சாதகமாக முடியும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். பணியாளர் நிலை உயரும். சுக்கிர பகவான் மற்றும் ராகு சஞ்சரித்து வருவதால் எதிர்பாலினத்தினரும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் பழகுவது நல்லது.
உங்களுக்கு இந்த காலம் முன்னேற்றகரமான காலமாக கண்டிப்பாக இருக்க போகுது. செல்வாக்கு, அந்தஸ்து அனைத்தும் உயரக்கூடிய காலமாக அமையப்போகுது. இந்த நேரத்தில் வேறு ஆசைகளுக்கு இடம் கொடுக்காம முன்னேற்றத்தை மட்டுமே மனதில் வைத்து செயல்படுவதால் உங்களுடைய நிலை உயரக்கூடுங்க. மேலும் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். இன்னும் சிலருக்கு புதிய சொத்து சேரும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் மார்ச் 3, 4, அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் பிப்ரவரி 28 மற்றும் மார்ச் 1, 5, 10, 14. செய்ய வேண்டிய பரிகாரம் அனுமானை வழிபட சங்கடங்கள் விளங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அஸ்தம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனம் சொல்கின்றபடி வாழ்ந்து வரும் உங்களுக்கு இந்த காலகட்டம் யோகமான காலகட்டமாக இருக்க போகுதுங்க. அதாவது பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவானின் பார்வை ராசிக்கு உண்டாவதால் தெளிவாகவும் திட்டமிட்டும் செயல்படுவீங்க. உங்களுடைய செல்வாக்கும் அந்தஸ்து உயரும், நெருக்கடி நீங்கும். ஆறாவது இடத்துல ஆத்மகாரகன் உங்கள் ராசிநாதன் கர்மகாரகன் சஞ்சரித்து வருவதால் உங்களுக்குள் புதிதாக துணிச்சல் உண்டாகும், நம்பிக்கை ஏற்படுத்தும். உங்கள் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நடக்கும். இருளில் இருந்து வெளிச்சத்திற்கு வந்தது போல உங்களுடைய நிலையானது மாறப்போகுது. மனதில் இருந்த சிரமம் குறையும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சியில் வெற்றி அடையும். தடைப்பட்ட வேலை நடக்கும். அரசு வழியில் எடுக்கும் முயற்சிகள் சாதகமாக இருக்கும். மேலும் உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. உடல் நலம் சீராகும். ஆரோக்கியமாகவும் செயல்படுவீங்க. எதிர்ப்புகள் அனைத்தும் விலகப் போகுது. மேலும் வாழ்க்கையில் புதிய பாதை தெரியும். இன்னும் சிலருக்கு புதிய தொழில் தொடங்குவீர்கள். பணியாட்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாகவும் இருப்பாங்க. வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் விலகும். பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். மேலும் சித்திரை 1 மற்றும் 2ஆம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, துணிச்சலும் தைரியமாகவும் செயல்பட்டு வரும் உங்களுக்கு இந்த காலகட்டம் மிகவும் யோகமான காலகட்டமாக இருக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுடைய ராசிநாதன், அதாவது நட்சத்திரநாதன் வக்ர நிவர்த்தி ஆகி கேந்திர ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தைரியமாக செயல்பட தொடங்குவீங்க. நினைத்த வேலைகளை நடத்தி முடிப்பீங்க. செல்வாக்கு உயரும். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் கிடைக்கும். தொழில் விருத்தியாகும். புதிய முயற்சியில் வெற்றி கொடுக்கும். மேலும் சனி மற்றும் சூரியனும் உங்கள் செல்வாக்கு மேலும் உயர்த்திடுவாங்க. தடைப்பட்ட வேலையை வெற்றி அடைய வைப்பாங்க. வாழ்க்கை மற்றும் தொழில், குடும்பத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் விலகி மனதில் நிம்மதியான நிலை ஏற்படும். வியாபாரம் மற்றும் முன்னேற்றம் அடையும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வருபவர்களுக்கு உயர்வு கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சி சாதகமாகும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். குழந்தைகள் நலனில் அக்கறை காட்டுவீங்க. சப்தமஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் ராகுவும் சுக்கிரனும் சபலங்களை உண்டாக்குவாங்க. மேலும் ஆசைகளுக்கு இடம் கொடுக்காம செயல்படும் போது உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றம் அடையும். எதிர்பார்த்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கும். புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். நிதி நிலை உயரக்கூடும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். குரு பகவானின் பார்வை ராசிக்கு இருப்பதால் நினைத்த வேலைகளை நடத்தி முடிப்பீங்க.
மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் மார்ச் 5, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் பிப்ரவரி 27, மார்ச் 9, 14. செய்ய வேண்டிய பரிகாரம் மகாலட்சுமியை வழிபட வாழ்க்கையில் முன்னேற்றம் பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளை நம்ம கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்குமே பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி அமாவாசை நடக்க இருக்கு. அந்த அமாவாசை அன்று கிரகங்களுடைய மாற்றம் நடைபெறுது. இதனால் என்னென்ன விதமான சிறப்பான பலன்கள் எல்லாம் நீங்கள் அடைய போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோ பதிவின் மூலியமாக நம்ம பார்த்திருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற சக்தி வாய்ந்த மூலமந்திரத்தை மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் நம்மளுடைய சேனலை இப்போ தான் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.